இருக்கணும்னா அப்போ கழுகு மாதிரியான ஆட்டிடியூட் தான் இருக்கணும். ஏன்னா ஆகாயத்துல பாத்தீங்கன்னா பல பறவைகள் பறக்குது. ஆனா கழுகு தான் இந்த எல்லா பறவைகளுக்கும் இந்த ஆகாயத்துக்கும் ராஜா. Because ஒரு கழுகோட ஆட்டிடியூட் மிச்ச பறவைகள் கூட வாழறது, அதன் கூட பறக்கிறது இல்ல, அதுக்கு மாதிரி ஆகிறது இல்ல. பதிலாக இது தனியா பறக்கும். ரொம்ப உயரமா பறக்கிறது இதோட லட்சியம். ஆகாயத்துல எந்த அளவுக்கு உயரமா போயிரும்னா அங்க யாராலும் இதை டச் பண்ண முடியாது, யாரும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, அண்ட் யாரும் இதுக்கு எந்த ஒரு தீங்கோ விளைவிக்க கூடாது. ஏன்னா ஒரு பறக்கிற கழுகுக்கு பின்னாடி உட்கார்ந்துட்டு இருக்கிற காகம் அதுக்கு தீங்கு விளைவிக்கும், அதுக்கு தொல்லை கொடுக்கும். அப்ப கழுகு அந்த காகத்து கூட சண்டை போடுறது இல்ல, அதுக்கு எந்த ரெஸ்பான்ஸும் கொடுக்காது. அமைதியா அதோடைய சிறகுகளை விரிச்சு இன்னும் உயரமா இன்னும் உயரமா ஆகாயத்தை நோக்கி பறக்கும். கழுகு ஆகாயத்துல எந்த அளவுக்கு உயரமா போயிட்டே இருக்குதோ அந்த அளவுக்கு இந்த காகத்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனை ஏற்பட ஆரம்பிக்கும். அதால இந்த உயரத்துல மூச்சு எடுக்க முடியாது. அண்ட் ஆக்சிஜனின் குறைபாடுனால அந்த காகம் மயங்கி கீழே விழுந்துரும். அண்ட் கழுகுக்கும் இந்த காகத்தினால ஏற்படுற பிரச்சனையில இருந்து முக்தி பெற்றோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட வாழ்க்கையும் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தான். இந்த காகம் உங்க லைஃப் உடைய எல்லா சேலஞ்சஸும் தெரிவிக்குது. அண்ட் இந்த கழுகு உங்களோட ஸ்ட்ராங் மென்டல் ஆட்டிடியூட ஒரு கழுக போல உங்க வாழ்க்கையோட ஆகாயத்துல பிரச்சனைகளா வர்ற மேகத்துக்கு இடையே உங்களோட ரெக்கைகளை உபயோகிச்சு சீறி மேல் நோக்கி பறக்க கத்துக்கோங்க. சோ that பாத்தீங்கன்னா இந்த எல்லா சேலஞ்சஸும் அதுவாவே தானாவே மறைஞ்சு போயிடும். அப்படி மக்கள் உங்களை கிண்டல் பண்ணாங்கன்னா அதை விட மேல பறங்க. உங்க லைஃப் உங்களை எதிரிருந்து சேலஞ்ச் பண்ணுச்சுன்னா அதை விட மேல பறங்க. உங்க வாழ்க்கையில பிரச்சனைகள் ஒண்ணுக்கு பின்னாடி ஒண்ணு வந்தாலும் அதையும் உடைச்சிட்டு மேல போங்க. ஒரு கழுகோடைய உண்மையான சக்தி அதோடைய ரெக்கைகள்ல தான் இருக்கு. அப்படி அதோட ரெக்கைகளை விரிக்கலனா அதால பறக்க முடியாது. இதே போலயே அப்படி நீங்க உங்களோட மைண்ட ஓபனா வைக்கலனா கத்துக்கிறதுக்கு, இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு, ஸ்ட்ராங் ஆகிறதுக்கு அப்ப நீங்க எப்பவுமே பறக்க முடியாது. ஒரு கழுகு மாதிரி ஆகிறதுக்கு நீங்க கழுகுடைய மென்டல் ஆட்டிடியூட கத்துக்கணும். கழுகு மாதிரியான மென்டாலிட்டி அண்ட் மைண்ட் செட்டை செட் பண்ணணும். கழுகுகளுக்கு புயல்னா பிடிக்கும். Doctor A P J Abdul Kalam sir வந்து ஒரு வாட்டி சொன்னாரு, all birds find shelter during a rain but eagle avoids a rain by flying above the clouds. அதாவது வானத்துல மேகமூட்டம் வந்துச்சுன்னா, மேல இருந்து மழை வர மாதிரியான சூழ்நிலை ஏற்பட்டுச்சுன்னா இத பார்த்துட்டு எல்லா பறவைகளும் மறைஞ்சு ஓடிடும். ஆனா ஒரு கழுகு இந்த மழையை பார்த்து பயப்படாது, பதிலாக இன்னும் அதிகமா எக்ஸைட் ஆயிடும். கழுகு இந்த புயல்னால வர்ற சேலஞ்சஸ் பார்த்துட்டு என்ஜாய் பண்ணும். அப்படி அடிக்கிற புயலோட வேகம் இன்னும் அதிகமாச்சுன்னா அப்ப இதோட வேகத்தை யூஸ் பண்ணி இந்த கழுகு இன்னும் மேல ஆகாயத்தை நோக்கி பறக்கும். ரொம்ப மேல போன பிறகு இந்த மழையை உருவாக்குற மேகங்கள் இருக்கிறதுல அதையும் தாண்டி மேல வந்துரும். உங்க லைஃபோட ஒவ்வொரு ப்ராப்ளம்லயும் பாத்தீங்கன்னா சொல்யூஷன்ஸ் ஒளிஞ்சிருக்கு. ஒவ்வொரு சேலஞ்சுக்குள்ளவோ ஆப்பர்ச்சுனிட்டி ஒளிஞ்சிருக்கு. எப்ப நீங்க இந்த ப்ராப்ளம்ஸ் அண்ட் சேலஞ்சஸ் கிட்ட இருந்து மேல பறக்குறீங்களோ அப்பதான் உங்களுக்கு ஏகப்பட்ட ஆப்பர்ச்சுனிட்டிஸ் தெரிய வரும். இதுதான் நெப்போலியன் ஹில்லோ சொல்றாரு, every challenges brings a great opportunity with it. நீங்க எப்போ ஒரு கழுகு மாதிரி உங்களோட வாழ்க்கையில ஏற்படுற ப்ராப்ளம்ஸ் அண்ட் சேலஞ்சஸ் லைஃப்ல க்ரோ ஆகிறதுக்கோ உங்களை மாத்திக்கிறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி மாதிரி பாக்குறீங்களோ அப்பதான் நீங்க ரொம்ப மேல போக கத்துப்பீங்க. உங்களுக்கு தெரியுமா, ஒரு கழுகோட கூட்டுல எப்பவுமே எந்த ஒரு மென்மையான சாஃப்டான பொருளும் இருக்காது. அதோட கூட்டுல இருந்து இந்த மென்மையான பொருட்களை எடுத்து வெளியே போட்டுரும். எதெல்லாம் அதுக்கு கம்ஃபர்டபுளா இருக்கிற மாதிரி இருக்குதோ. ஏன்னா அது ஒரு கழுகு. ஒரு கூட்டுல உட்கார்ந்து அதோட அங்கீகாரம் இல்ல, பதிலாக வானத்துல பறக்கிறது தான் அதோட லட்சியம். அதோட கூட்டுல கம்ஃபர்டபுள் ஆயிட போறோம்னு அதோட படுக்கையும் பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு கடினமா வச்சிருக்க முடியுமோ அந்த அளவுக்கு கடினமா வச்சிருக்கு. கழுகுக்கு குழந்தைங்க பிறக்கிறப்போ அதுகளுக்காக அதோட கூட்டை மென்மையான பொருட்களை வச்சு உருவாக்கும். ஆனா கொஞ்சம் கொஞ்சமா அதோட குஞ்சுகள் பெருசாக ஆக அது அந்த குஞ்சுகளை அந்த கூட்டை விட்டு வெளியெடுத்துரும். கூடவே சில மென்மையான பில்களையும் வெளியெடுத்துரும். அண்ட் திரும்ப அதோட குஞ்சுகள் கூட்டுக்கு வரப்போ அதுகளுக்கு அந்த கூட்டு கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளா இருக்கும். ஆனா அதுலயும் ஓய்வெடுக்க ஆரம்பிக்குங்க. பிறகு கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் திரும்பவும் அண்ட் எல்லா மென்மையான புல்லுகளையும் அதன் கூட்டுல இருந்து வெளியே எடுத்து வீசிரும். அண்ட் அதோட பசங்க திரும்பவும் வீட்டுக்கு வருவாங்க. அண்ட் அந்த சைக்கிள் பாத்தீங்கன்னா திரும்ப ரிப்பீட் ஆயிட்டே இருக்கும் அன்டில் அதோட பசங்க இந்த கூட்டை விட்டு வெளியே போய் பறக்க கத்துக்கிற வரைக்கும். அண்ட் ஒரு வாட்டி அது பறக்க கத்துக்கின பிறகு அப்ப அது புரிஞ்சுக்கும் அதோட கூட்டுல கம்ஃபர்டபுளா உட்காரத்தை விட அதிகமா ஆகாயத்துல பறக்கிறது தான் அதோட உண்மையான லட்சியம்னு. ஒரு கழுகு கூட பாத்தீங்கன்னா இந்த விஷயத்தை புரிஞ்சு வச்சிருக்கு, ஒரு கம்ஃபர்ட் ஜோன் அதுக்கு எவ்வளவு மோசமா இருக்கலாம்னு. ஆனா நம்ம மனிதர்கள் நம்மளோட லைஃபை எவ்வளவு கம்ஃபர்டபுள் ஆக்க முடியுமோ அவ்வளவு கம்ஃபர்டபுள் ஆக்கிட்டு இருக்கோம். பசி எடுக்குதா அப்ப ஆன்லைன்ல சாப்பாடு ஆர்டர் பண்ணிடுறோம். போர் ஆகுதா அப்ப ரீல்ஸ் ஸ்க்ரோல் பண்றோம். இந்த எல்லா பெரிய பெரிய கம்பெனிஸும் உங்களோட லைஃபை எவ்வளவு ஈஸி அண்ட் கம்ஃபர்டபுள் ஆக்க முடியுமோ ஆக்கிட்டு இருக்கு. அண்ட் இது உங்களை எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு வீக் ஆகிட்டே இருக்கு. நீங்க எந்த அளவுக்கு கம்ஃபர்டபுள் ஜோன்ல இருக்கீங்களோ அந்த அளவுக்கு சோம்பேறி ஆயிட்டே இருப்பீங்க. அண்ட் உங்களோட வாழ்க்கையும் அந்த அளவுக்கு அன்கம்ஃபர்டபுள் அண்ட் கஷ்டமாயிட்டே இருக்கும். நம்மளோட கம்ஃபர்ட் ஜோன் தான் இருக்கிறதுலே நம்மளோட மிகப்பெரிய எதிரி. அண்ட் இது நமக்கு புரியறது கூட இல்ல. கழுகு சேஞ்ச் ஆகிறதுக்காக ஒரு ரொம்பவே வலி உள்ள ப்ராசஸ கிராஸ் பண்ணுது. கழுகுக்கு தான் அதோட ஸ்பீஷிஸ் பறவைகள்லயே ரொம்பவே அதிகமான லைஃப் ஸ்பேன் உயிர் இருக்கு. பாத்தீங்கன்னா எழுபது வருஷத்துக்கு அதால உயிர் வாழ முடியும். பட் இந்த ஏஜுக்கு போகிறதுக்கு அது ஒரு பெயின்ஃபுல் அண்ட் ரொம்பவே வலி வர ப்ராசஸ்க்குள்ள கிராஸ் பண்ணணும். இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு விதமா ஒரு இன்னொரு வாழ்க்கையை கொடுக்குது. நாற்பதாவது வயசு வர வர ஒரு கழுகோடைய கால்கள்ல இருக்கிற நகங்கள் ரொம்பவே நீளமா பலவீனமாயிருது. இதனால அதோட இரைய சரியாக வேட்டையாட முடியாம போகும். அதோட வாயம் பாத்தீங்கன்னா ரொம்பவே நீட்டமா வளைஞ்சிருக்கும். அது ரெக்கையில இருக்கிற எல்லா இறகுகளும் அது உடம்புக்குள்ளே ஒட்டிக்கும். இதனால அதுக்கு பறக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டம் ஏற்படுது. இப்ப கழுகு ஒரு சாய்ஸ் எடுக்கணும். ஒண்ணு இப்படி சாகலாம், இல்ல அதையே இந்த ஒரு பெயின்ஃபுல் ப்ராசஸ்க்குள்ள நிறைய வச்சு அதையே மாத்திக்கலாம். இது செய்யறதுக்காக அதோட கூட்டுக்குள்ள போகும். பிறகு அதோட வாயை கல்லுலே பாத்தீங்கன்னா திரும்ப திரும்ப இடிச்சுட்டே இருக்கும் அன்டில் அதோட வாயு உடையிற வரைக்கும். பிறகு அது உடைஞ்சது வளர்த்துக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கும். அதோட பீக் வளர்ந்ததுமே அதை யூஸ் பண்ணி அதோட கால்கள்ல இருக்கிற நகத்துகளை பிச்சு போட்டுரும். அண்ட் இது திரும்ப வளர்த்துக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கும். அண்ட் இதுவும் ஆன பிறகு பிறகு அதோட பீக் அண்ட் நகங்களை யூஸ் பண்ணி அதோட ரெக்கையில இருக்கிற தடிமனான ஃபெதர்ஸ பிச்சு வெளியே போட்டுரும். வெறும் லேசான ஃபெதர்ஸ மட்டும் வச்சுக்கோ. அதன் பிறகு கழுகு அதோடைய முதல் ரீபர்த்துக்கான ரெக்கைகளை உபயோகிச்சு பறக்க ஆரம்பிக்கும். அண்ட் அது வாழறதுக்கு இன்னும் முப்பது வருஷம் கொடுக்கும். கழுகு ஏன் தனியாவே பறக்குது? ஒரு கழுகு எல்லா பறவைகளை விட ரொம்ப உயரமா பறக்கும். அதோட லெவலை எந்த பறவைனாலும் டச் பண்ண முடியாது. கழுகு கருதுது அது தப்பிச்சு எல்லா பறவைகளை விட ரொம்பவே சுப்ரீம் அப்படின்னு. இதனாலே அது எப்பவுமே தனியாவே பறக்க விரும்பும். ஒரு கழுகு எப்பவுமே ஒரு குருவி, ஒரு புறா இல்ல ஒரு காக்கா கூட சேர்ந்து பறக்காது. ஒண்ணு அதுக்கு ஈக்குவலா இருக்கிற மிச்ச கழுகு கூட பறக்கும், இல்ல தனியா பறக்கும். எப்பவுமே எந்த ஒரு குட்டி சின்ன பறவை கூட இருக்காது. அப்படி நம்ம எல்லாருமே பறவைகள்னா அண்ட் நீங்க மிச்ச எல்லா பறவைகளை விட ரொம்பவே பெட்டர் அண்ட் சுப்ரீம் ஆகணும்னா அப்ப நீங்க உங்க அக்கம் பக்கம் இருக்கிற மிச்ச சின்ன பறவைகள், அதாவது ரொம்பவே குறுகிய எண்ணங்கள் அண்ட் கம்மியான எபிலிட்டி உள்ள ஆட்கள் கூட இல்ல, அவங்கள விட மேல பறக்க கத்துக்கோங்க. அப்படி நீங்க லைஃப்ல எதுனா ஒண்ணு பெருசாகணும்னு விரும்புறீங்கன்னா அப்ப நீங்க இந்த மாதிரியான ஆட்களை விட்டுட்டு தூரமா போயே தீரணும். யாரோட எண்ணங்கள்லாம் ரொம்ப சின்னதா இருக்கோ, எவர் ஒருத்தர் வானத்துல மேல பறக்க விரும்பாம இருக்காங்களோ அவங்க உங்களையும் கீழவே வச்சிருப்பாங்க. வெல் ஃப்ரெண்ட்ஸ், நீங்க தனியா இருந்தாலும் சரி, அப்படி நீங்க மேல பறக்கணும்னு விரும்புறீங்கன்னா அப்ப நீங்க இவங்களை விட்டுட்டு மேல போய் தீரணும். ஒரு கழுகு மாதிரி ஸ்ட்ராங் விஷனை டெவலப் பண்ணுங்க. ஒரு கழுகு அதோட இரைய அஞ்சு கிலோமீட்டர் தூரத்துல இருந்தே பாத்துரும். அண்ட் அதோட டார்கெட்டை லாக் பண்ணதுமே அதோட கோல் ஒரே கிளியர் ஆனதும் அப்ப அதுக்கு வேற எதுவும் கவலை இருக்காது. வழி எப்படி இருக்கு, எவ்வளவு மரம் இருக்கு, எவ்வளவு ஆட்கள் இருக்காங்கன்னு. அதோட இலக்கு எவ்வளவு தான் மோசமா இருந்தாலும் சரி, அது ஏதாவது செஞ்சு அதோட இரையை கண்டிப்பா பிடிச்சிரும் அண்ட் அதோட கோலை அச்சீவ் பண்ணிடும். ஒரு கழுகு எப்பவுமே இது குறித்து வந்து கவலைப்படாது. அதோட சாப்பாடு எப்படி கிடைக்கும்னு, அது எப்படி சர்வை பண்ணணும்னு, யாரா ஒருத்தர் அதுக்காக தண்ணி நிரப்பி வச்சிருக்காங்களா இல்ல சாப்பாடு போடுறாங்கன்னு பாக்காது. அது வெறும் பறக்கும் அண்ட் அதோட உணவை தேடி போகும். அதோட இரைக்கு வெயிட் பண்ணாது. ஏன் அதுவே நடந்து அது பக்கத்துல வருமா? இல்ல, பதிலாக சரியான வாய்ப்பு கிடைச்சதுமே அதன் மீது தாக்கிடும். இந்த மென்டல் ஆட்டிடியூட் காரணத்தினால தான் ஒரு கழுகு எழுபது வருஷத்துக்கு சர்வே ஆக முடியுது. மிச்ச பறவைகள் போல பசியில சாகாது. நீங்களும் உங்களோட லைஃப்க்கு ஒரு விஷயம் தயார் பண்ணணும். நீங்க என்ன விரும்புறீங்களோ அதுக்காக வேலை செய்யணும். வேற யாரோ வந்து உங்களோட லைஃப மாத்த போறாங்கன்னு நினைக்காதீங்க. நீங்களே உங்க வாழ்க்கையோட ரெஸ்பான்சிபிலிட்டிஸ உங்களோட கைகளை எடுத்துக்கிட்டு உங்களையே சேஞ்ச் பண்ணணும். ஒரு கழுகு எப்பவுமே இறந்து போன மிருகத்தை சாப்பிடாது. அதுக்காக எப்பவுமே ஒரு ஃப்ரெஷ்ஷான வேட்டையாடும். கழுகுடைய இந்த மைண்ட் செட் நம்மளுக்கு என்ன கத்து கொடுக்குதுன்னா, நம்மளுடைய பாஸ்ட் நமக்காக செத்து போச்சு. பாஸ்ட்ல நடந்த எல்லா விஷயமும் கடந்து போயிடுச்சு. உங்களோட கைகள்ல வெறும் உங்களோட பிரசன்ட் இன்னைக்கு மட்டும் தான் இருக்கு. உங்களோட பாஸ்ட் இது என்ன மாதிரியான ஒரு இடம்னா, இங்க நீங்க உங்களோட பழைய வருஷனை புதைச்சு வச்சிருக்கீங்க. வாய்ப்பு இருக்கு உங்களோட பாஸ்ட்ல நீங்க நிறைய மோசமான விஷயங்களை செஞ்சிருக்கலாம், இல்ல ரொம்ப நல்ல விஷயங்களும் பண்ணிருக்கலாம். பட் இத பத்தி நீங்க யோசிச்சு யோசிச்சு உங்களுக்குள்ளவே வெவ்வேறு விதமான எமோஷன்ஸை உருவாக்கிட்டு இருக்கீங்க. இது உங்களை உள்ளுக்குள்ள இருந்து பலவீனமாக்கிட்டு இருக்கு. அப்படி நீங்க திரும்ப திரும்ப உங்களுடைய கடந்த வாழ்க்கையை நினைச்சு கவலைப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா அப்ப பிரசன்ட், அதாவது தற்போதைய வாழ்க்கையை எப்படி வாழ்வீங்க? பிரசன்ட்ல நீங்க உங்களுடைய ஃபியூச்சர் கிரியேட் பண்ணிட்டு இருக்கீங்க. உங்களுடைய பெஸ்ட் வெர்ஷனை டெவலப் பண்ணிட்டு இருக்கீங்க. அதன் மீது ஃபோக்கஸ் பண்ணுங்க. ஒரு கழுகு வேட்டையாடுறப்போ அது மிஸ் ஆயிடுச்சுன்னா, அதோட இரை அதுகிட்ட இருந்து தப்பிச்சு போயிடுச்சுன்னா என்ன அதை குறிச்சு அது அழுவுமா என்ன, துக்கப்படமா என்ன? அண்ட் இதை நினைச்சுக்கிட்டு பசியாவே இருக்குமா? அதோடைய வேட்டை மிஸ் ஆயிடுச்சுன்னு? இல்ல, உடனே அதோடைய ரெண்டாவது இலக்க இரையை தேடி பறக்க ஆரம்பிச்சிரும். நீங்களும் ஒரு கழுகு மாதிரி ஆகுங்க. உங்களுடைய பாஸ்ட புதைச்சிட்டு உங்க பிரசன்ட்ல வாழ்ந்து உங்களுடைய ஃபியூச்சரை கிரியேட் பண்ணுங்க. அப்படி உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா அப்ப வீடியோக்கு லைக் அண்ட் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எங்களுக்கும் சப்போர்ட் பண்ணுங்க.